மீனா, முரளி அப்படின்னு ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. அவங்க நகரத்துல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கிராமத்துல ஒரு வீடு வாங்கணும்னு ரொம்பவே ஆசை. அதனால கிராமத்துல ஒரு பழைய பங்களா வீடு ஒண்ணு வாங்கினாங்க. அந்த வீட்டுல குடியிருக்கிறதுக்காக நகரத்துல இருந்து இந்த கிராமத்து பங்களா வீட்டுக்கு வந்தாங்க. கிராமத்துல வீடு இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையா வாங்கினதுனால அவங்களுக்கு அந்த வீடு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அந்த வீட்டோட ஹால்ல ஒரு பழைய போன் ஒண்ணு இருந்தது. இரவு ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. சரியா 1:12 மணிக்கு திடீர்னு ஹால்ல போன் வர்ற சத்தம் கேட்டது. உடனே மீனா எழுந்து வந்து போனை அட்டன் பண்ணி பேசினா. ஆனா எதிர் திசையில இருந்து எந்த ஒரு பதிலுமே இல்லை. உடனே முரளி
அது ஏதாவது தவறான அழைப்பு வந்திருக்கும், வா நம்ம போய் தூங்கலாம்.
அப்படின்னு சொன்னான். அதற்கு மீனாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போய் தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் இரவும் தூங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது சரியா 1:12 மணிக்கு அதே மாதிரி அதே போனுக்கு மறுபடி ஒரு போன் வந்தது. போன் அட்டன் பண்ணி மீனா பேசும் பொழுது எதிர் திசையில ஒரு பொண்ணோட குரல்
என்னை காப்பாத்துங்க, நான் உள்ள சிக்கி இருக்கேன், இங்கதான் நான் உள்ள சிக்கி இருக்கேன், என்னை காப்பாத்துங்க
அப்படின்னு சொன்னது. இதை கேட்ட மீனா ரொம்பவே பயந்துட்டா. அவளோட கணவரான முரளி கிட்ட போய் இந்த விஷயத்த சொன்னான்.
ஏங்க, இன்னைக்கும் ஃபோன் வந்தது. நான் போய் அட்டன் பண்ணின உடனே அதுல இருந்து ஒரு பொண்ணோட குரல் வந்ததுங்க. அவங்க ஏதோ இங்க சிக்கி இருக்காங்களாம்.
அதற்கு முரளி
அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை மீனா, நீ அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருந்திருப்ப, அதனாலதான் உனக்கு அப்படி யாரோ பேசுற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி எதுவுமே இல்லை, அதெல்லாம் உன்னோட மனநிலைதான்.
அப்படின்னு சொன்னான். அதற்கு மீனாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. மறுநாள் காலையிலே மீனா வழக்கமா அவளோட வேலைகளை செஞ்சுட்டு இருந்தா. ஆனாலும் அவளுக்குள்ள ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருந்தது.
இது உண்மைதானா? யாரு சிக்கி இருப்பாங்க? உண்மையிலே அந்த குரல் பேசிச்சா? இல்ல அவரு சொன்ன மாதிரி என்னோட மனநிலை தான் அப்படி இருக்குதா? கண்டிப்பா நம்ம இதை பத்தி யாருக்கிட்டையாவது கேட்கணும். பக்கத்துல உள்ளவங்க கிட்ட கேட்டா ஏதாவது தெரிய வரும்
அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தா. யார்கிட்டயாவது இத பத்தி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதற்காக வெளியில போனா. அங்க தெருவுல ரெண்டு பாட்டி உட்கார்ந்து இருந்தாங்க. அவங்க கிட்ட கேட்டா கண்டிப்பா இதற்கான பதில் தெரிஞ்சிரும் அப்படின்னு யோசிச்சு அவங்க கிட்ட கேட்கலான்னு போனான். அவங்க கிட்ட போயிட்டு
பாட்டி, அந்த வீட்டை நாங்க இப்போ புதுசா வாங்கி குடி வந்திருக்கோம்.
அப்படின்னு நடந்த எல்லா உண்மைகளையும் சொன்னான். அதற்கு அந்த பாட்டி
அப்படியா, சரிம்மா, நீங்க தான் இப்போ புதுசா வந்திருக்கிறவங்களா? சரிம்மா. ஆனா இந்த வீட்டுக்கு வந்தவங்க எல்லாருமே இப்படிதாம்மா சொல்லுவாங்க. ஆனா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு இந்த வீட்டுல தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டு, அந்த பொண்ணோட ஆவிதான் இப்படியா இல்ல வேற எதுவும் பிரச்சனையா அப்படின்னு எங்களுக்கு இன்னும் தெளிவா தெரியலாமா. இந்த வீட்டுக்கு வந்தவங்க யாருமே இங்க ரொம்ப நாள் இருந்ததில்ல, கொஞ்ச நாள்ல போயிடுவாங்க. அதுக்கப்புறம் புதுசா யாராவது தான் வருவாங்கம்மா
அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட மீனாவுக்கு ரொம்பவே பயம் வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு மீனா வீட்டுக்கு போயிட்டா. ஆனாலும் இத பத்தி அவ யோசிச்சுக்கிட்டே இருந்தா. அவளுக்கு ரொம்பவே பயமா இருந்தது. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தா. பொழுது போய் இரவும் வந்துருச்சு. அவங்க தூங்கிட்டு இருக்கும் பொழுது வழக்கம் போல அதே மாதிரி 1:12 மணிக்கு அதே போன் கால் வந்தது. மீனா அந்த போன் அட்டன் பண்ணி பேசும் பொழுது அதே பொண்ணோட குரல்.
உன்னோட கணவனை நம்பாத, ஜாக்கிரதையாயிரு. உன்னோட கணவனை நம்பாத.
இதை கேட்ட மீனா ரொம்பவே பயந்துட்டா. என்ன பண்றதுன்னு தெரியாம போனை வச்சுட்டு போயிட்டா. மறுநாள் அவ கணவனோட ரூமுக்கு போய் கண்காணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனா. அங்க அவரு எதையோ தேடிட்டு இருந்தாரு. இதை பார்த்த மீனா என்ன தேடுறீங்க அப்படின்னு கேட்டா. அதற்கு அவன் ஒன்னும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டான். உடனே மீனா அந்த அறையில இருந்த கண்ணாடியில பார்த்தா. அப்போ அவ கணவனோட உருவம் வேற மாதிரி தெரிஞ்சது. இதை பார்த்த மீனா பயந்து வேகமா வெளியில வந்துட்டா. ஆனாலும் இத பத்தி மீனா எதுவுமே அவன்கிட்ட கேட்கல. அடுத்த நாள் இரவுலையும் இதே மாதிரி சரியா 1:12 மணிக்கு அதே போன் கால் வந்தது. மீனா போன் அட்டன் பண்றதுக்காக போனா. உடனே முரளியும் மீனா பின்னாடியே போனான். போன் அட்டன் பண்ணனாலும் அதே பொண்ணோட குரல் கேட்டது.
உன்னோட கணவனை நம்பாத, ஜாக்கிரதையாயிரு. உன்னோட கணவனை நம்பாத
அப்படின்னு சொன்னது. உடனே மீனா திரும்பி அவ கணவனை பார்க்கும் பொழுது அவன் ஒரு பேயா மாறி இருந்ததை பாக்குறா. இதை பார்த்த மீனா பயந்து நடுங்கிட்டா.
இந்த வீட்டுக்கு யாரு வந்தாலும் அந்த வீட்டோட உரிமையாளர் எனக்கு சொந்தமானவங்களா தான் இருக்கணும். ஏன்னா இந்த வீடு எனக்கு சொந்தமானதா மட்டும்தான் இருக்கும். இன்னைக்கு நீனு என்கிட்ட சிக்கிட்ட. உன்னாலையும் வெளியில போக முடியாது. நீனும் இனிமேல் எனக்கு அடிமை. உன்னாலையும் உன்னையும் யாராலையும் மீட்க முடியாது.
இதை கேட்ட மீனா ரொம்பவே பயந்து நடுங்கினா. திடீர்னு திரும்பவும் அந்த போனுக்கு ஒரு போன் கால் வந்தது. உடனே மீனா அந்த போனை அட்டன் பண்ணுனா. அந்த போனுல எதிர் திசையில இருந்து பேசின அந்த குரல்
ஏய், நான் வந்துட்டேன், உன்னை அழிக்க வந்துட்டேன்டா, நான் வந்துட்டேன்
அப்படின்னு அந்த குரல் சொன்னது. உடனே கதவுகள் தானா திறந்தது. அங்கிருந்து ஒரு பொண்ணோட உருவத்துல ஒரு பேய் வந்தது. அதை பார்த்து முரளி ரொம்பவே பயந்து கத்துனான். உடனே மீனா அங்கிருந்து ஓடிட்டா. அங்கிருந்து ஓடி வீட்டுக்கு வெளியில வந்துட்டா. நல்லா தூங்கிக்கிட்டு இருந்த மீனா திடீர்னு எழுந்து
எல்லாமே கனவா? எவ்வளோ ஒரு கொடூரமான கனவு. கடவுளே, இந்த மாதிரி நடக்காம நீங்க தான் பார்த்துக்கணும். எவ்வளோ ஒரு கொடூரமான கனவு வந்தது.
மீனா எழுந்ததை பார்த்து முரளியும் எழுந்துட்டான். எழுந்து அவன் மீனா கிட்ட,
என்னாச்சு மீனா, ஏன் எழுந்துட்ட? தூக்கம் வரலையா? இல்ல உடம்பு ஏதாவது சரியில்லையா? ஏன் இவ்வளவு பதட்டமா இருக்க? என்னாச்சு மீனா, சொல்லு
அப்படின்னு கேட்டான். அதற்கு மீனா,
அப்படிலாம் இல்லைங்க, நல்லா தான் இருக்கேன், உடம்பும் நல்லா தான் இருக்கு. ஆனா எனக்கு ஒரு மோசமான கனவு வந்ததுங்க. அந்த கனவை பார்த்து நான் ரொம்பவே பயந்துட்டேன்
அப்படின்னு நடந்த எல்லா விஷயங்களையும் சொன்னான். உடனே முரளி,
அப்படியா? சரி சரி மீனா, பயப்படாத, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நீனு அதையே யோசிச்சுட்டு இருந்திருப்ப, அதனால உனக்கு அந்த மாதிரி கனவு வந்திருக்கும். நீ எதை பத்தியும் யோசிக்காத, எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கேன்ல. நம்ம நாளைக்கு விடிஞ்சதும் எங்கேயாவது வெளியில போயிட்டு வரலாம். அப்பதான் உனக்கு மைண்ட் ரிலாக்ஸா இருக்கும். நீ அதை பத்தி யோசிக்காத, பயப்படாத, தைரியமா இரு, நான் இருக்கேன்.
அப்படின்னு சொன்னான். அதற்கு மீனா சரிங்க அப்படின்னு சொன்னான். இப்படியே பொழுதும் விடிஞ்சிருச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.